ஹியூமிடிட்டி இல்லாமல் பூஞ்செல்லாம் வளரவே வளராது. அப்போ என்ன பண்ணால் அந்த ரூமை சுற்றி என்ன பண்ணணும், நீங்கள் சாக்கு இருக்கு இல்லைங்களா, கோணி சாக்கு இருக்குல்ல, கோண சாக்கு கட் பண்ணி அழகாக வந்து ஒரு கயிற்றுல வச்சு நல்லா சுற்றி எல்லா இடத்தையும் கட்டி விட்டு அதில் வாட்டர் வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். சரிங்களா? ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இந்த உரி மாதிரி எல்லா இடத்தையும் கட்டி விட்டிங்கன்னா ஒரு டென் டு டுவெல் டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மஷ்ரூம் இலைகள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பண்ணலாம். ஒரு பேக்லேருந்து நீங்கள் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பண்ணலாம். சரிங்களா? ஒரு பத்துக்கு பத்து ரூம்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் மினிமம் வந்து தேர்ட்டி கேஜி எடுக்கலாம். எவ்வளோங்க?
Thirty K G.
Thirty KG எடுக்கலாம். சரிங்களா? அப்படின்றப்ப நீங்கள் என்னென்ன முக்கியமாக மார்க்கெட்டிங் பண்ணால் முக்கியம். சரிங்களா? நீங்கள் என்ன நீங்கள் சப்போஸ் இது வந்து ஒரு வெஞ்சர் ஆரம்பிக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்னன்னா நீங்கள் அந்த ஏரியா இப்போ தளியில் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா தளியில் எத்தனை ஹோட்டல்ஸ்னு பார்க்கணும். எத்தனை என் என்வி ஹோட்டல்ஸ் இருக்குது, எத்தனை வெஜிடபிள் நீங்கள் சர்வே பண்ணிவிட்டு போய் ஹோட்டல்காரன் பேசணும். இது மாதிரி வந்து நான் மஷ்ரூம் வந்து ஹைஜீனிக்காக பண்ணிட்டு இருக்கேன், ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்கேன் சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லி உங்களுக்கு எவ்வளோ அதை சப்ளை பண்ண முடியும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்டு நீங்கள் இது மாதிரி மார்க்கெட்டுக்கு பிடிக்கணும். மார்க்கெட் பிடிச்சதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், நீங்கள் you to go.